வணக்கம் மக்களே. ஜனவரி 23இல் மாஸ் ட்விஸ்ட், NDA கூட்டணியில் நடிகர் விஜய். செங்கோட்டையன் சொன்ன ஒரு ரகசியத்தை பற்றி தான் இந்த வீடியோவில் ரொம்ப விரிவான ஒரு தொகுப்பாக பார்க்கலாம் வாங்க. தமிழக வெற்றி கழகத்தோடு எந்தெந்த கட்சிகள் கைகோர்க்க போகின்றன என்பது பற்றி வரும் ஜனவரி 23ஆம் தேதி தெரிந்துவிடும் என முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் அவர்கள் ஒரு புதிய தகவலை வெளியிட்டுள்ளார். ஆட்சியில் பங்கு என அறிவித்து கூட்டணிக்கு தயார் என நடிகர் விஜய் கதவுகளை திறந்து வைத்திருந்தாலும் இதுவரை எந்த ஒரு பெரிய கட்சியும் அதிகாரப்பூர்வமாக தவெகவுடன் கூட்டணி வைக்க முன்வரவில்லை. இந்த சூழலில் செங்கோட்டையனின் இந்த பேச்சு பெரும் எதிர்பார்ப்பை கிளப்பியுள்ளது. குறிப்பாக வரும் 23ஆம் தேதி பிரதமர் மோடி முன்னிலையில் NDA கூட்டணி ஒரு முழுமையான வடிவத்தை பெற உள்ளது. இதை மனதில் வைத்தே செங்கோட்டையன் அவர்கள் இந்த கருத்தை தெரிவித்துள்ளதாக அரசியல் நோக்கர்கள் கருதுகின்றனர். நடிகர் விஜயின் தமிழக வெற்றிக் கழகம் பாஜக தலைமையிலான கூட்டணியில் இணையப் போகிறதா அல்லது வேறு ஏதேனும் அதிரடி மாற்றங்கள் நிகழுமா என்பது வரும் 23ஆம் தேதி அம்பலமாகிவிடும். தமிழக அரசியலில் இது ஒரு முக்கிய திருப்புமுனையாக அமையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் நடிகர் விஜயின் தமிழக வெற்றிக் கழகம், காங்கிரஸ் மற்றும் விடுதலை சிறுத்தைகள் கட்சி ஆகிய மூன்று சக்திகளும் கைகோர்த்தால் அது தமிழகத்தில் கடந்த அரை நூற்றாண்டாக நிலவி வரும் திராவிட கட்சிகளின் ஆதிக்கத்தை வேரோடு சாய்க்கும் என்றும் ஒரு மெகா கூட்டணியாக அமையும் என்றும் அரசியல் விமர்சகர்கள் கணிக்கின்றனர். இந்த மும்முனை சேர்க்கை நிகழ்ந்தால் தமிழகத்தின் 234 தொகுதிகளில் சுமார் 200 இடங்களை கைப்பற்றி ஒரு மாபெரும் வெற்றியை பதிவு செய்ய முடியும் என்ற கணக்கு தொண்டர்களிடையே உற்சாகத்தை ஏற்படுத்தியுள்ளது. திமுக மற்றும் அதிமுக ஆகிய இரு பெரும் துருவங்களையும் ஒரே தேர்தலில் வீழ்த்தி ஒரு புதிய அரசியல் மாற்றத்தை கொண்டு வர இதுவே சரியான தருணம் என்று விவாதம் தற்பொழுது அனல் பறக்கிறதுனே சொல்லலாம். இந்த கூட்டணியின் பலம் என்பது வெறும் எண்களால் ஆனது மட்டுமில்லாமல் அது சமூகம் மற்றும் இளைஞர்களின் எழுச்சியால் ஆனது என்று நடிகர் விஜயின் பட்டாளமும் தமிழகத்தின் மூலை முடுக்கெல்லாம் பரவியுள்ள காங்கிரஸ் பாரம்பரிய வாக்குகளும் விசிகாவின் உறுதியான தலித் மற்றும் விளிம்பு நிலை மக்களின் ஆதரவும் ஒன்று சேர்ந்தால் அது ஒரு தோல்வியே இல்லாத கூட்டணியாக மாறும் என்றும் கூறுகிறார்கள். குறிப்பாக திமுகவின் பெரிய அண்ணன் மனப்பான்மையால் அதிருப்தியில் இருக்கும் காங்கிரஸ் தொண்டர்களும் ஆட்சி அதிகாரத்தில் பங்கு கேட்டு முழங்கும் விசிகவினரும் தவெகவுடன் இணைவதை ஒரு கௌரவமான மற்றும் அதிகாரப்பூர்வமான மாற்றமாக பார்க்கின்றனர். இந்த கூட்டணி அமைந்தால் அது நடுவு நிலை வாக்காளர்களை ஒட்டுமொத்தமாக தன் பக்கம் ஈர்க்கும் என்று காந்த சக்தியாக மாறும் என்பதில் ஐயமில்லை என்றும் கூறியுள்ளனர். மக்களே, இந்த அரசியல் தகவல்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக அமைஞ்சா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போகிற இந்த மாதிரியான வீடியோக்கள் உங்களை உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். Thank you.